பசுமையான சூழல் நிலவும் நீலகிரி பிரபல சுற்றுலாத்தலம் மட்டுமின்றி அதிகம் விவசாயம் நடைபெறும் மாவட்டமும் ஆகும். இங்கு அதிகளவில் தேயிலை விவசாயம் நடைபெறுவதைப் போல carrot, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பட்டாணி, டர்னிப் என பல வகை காய்கறிகள் பயிரிடப்படுகின்றன. நீலகிரிக்கு சுற்றுலா செல்லும் சுற்றுலா பயணிகள் கட்டாயம் சுவை பார்க்கும் பட்டியலில் நீலகிரி carrot முக்கிய இடம் பெற்றிருக்கும். நீலகிரி மண்ணின் வளத்தில் வளர்ந்து விவசாயி வாழ்க்கையையும் வளமாக்கும் ஆரஞ்சு கோல்டு என்று அடைமொழியுடன் அழைக்கப்படும் கேரட்டின் சாகுபடி இந்த ஆண்டு விவசாயிகளை பெருமளவில் சோதித்துள்ளது என்றால் மிகையாகாது. carrot விதை ஒரு கிலோ முப்பதாயிரத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதை விதைத்தவுடன் மூன்று மாத காலங்கள் பராமரிப்பு, களை எடுத்தல், மருந்து தெளித்தல், நீர் பாய்ச்சுதல் போன்ற பல்வேறு வேலைப்பாடுகளுக்கு பின்னர் carrot சாகுபடி தயாராகிறது. நன்கு விளைந்தவுடன் carrot செடியுடன் பிடுங்கப்பட்டு பின்பு அதிலிருந்து செடி பிரிக்கப்பட்டு சாக்கு பைகளில் அடைக்கப்படுகிறது. சேரும் சகதியுமாக உள்ள carrot சுத்திகரிப்பு இயந்திரத்திற்கு வாகனங்கள் மூலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இரண்டு முறை சுத்திகரிக்கப்படுகிறது. அதன் பின்னரே சாக்கு பைகளில் அடைக்கப்பட்டு வாகனங்களின் மூலமாக வியாபாரத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் carrot மேட்டுப்பாளையம், திருச்சி, சென்னை, பெங்களூர், மைசூர், கேரளா மற்றும் பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை தமிழகத்தில் வரலாறு காணாத வெப்பம் நிலவி வந்தது. அந்த வெயில் தாக்கத்திலிருந்து நீலகிரியும் தப்பவில்லை. நீலகிரியில் வரலாறு காணாத வகையில் இந்த ஆண்டு வெப்பநிலை பதிவானது. இதனால் வெப்பம் தாங்காமல் மண்ணுக்குள்ளேயே carrot வெடித்து விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக அதிகளவில் carrot அழுகி சேதம் அடைந்த அடைந்துள்ளதென விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். இதனால் தற்போது கேரட்டிற்கு உரிய விலையின்றி ஒரு கிலோ carrot முப்பது ரூபாய்க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
கேள்விக்குறியான carrot விவசாயிகளின் வாழ்வாதாரம் குறித்து விவசாயி ஒருவர் கூறுகையில், இதுவரையில் போதுமான அளவு மழை இல்லை. தற்பொழுது மழை பெய்துள்ளதால் இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். carrot விலை முன்பு கிலோவிற்கு ரூபாய் ஐம்பது முதல் அறுபது வரை விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள சேதத்தால் கேரட்டிற்கு போதுமான விலை கிடைக்கவில்லை. வெளிச்சந்தைகளில் carrot நல்ல விலையில் விற்பனை செய்யப்பட்டாலும் எங்களுக்கு கிலோவிற்கு முப்பது ரூபாய் தான் கிடைக்கிறது. இங்கு carrot மட்டுமில்லாமல் பீட்ரூட், பீன்ஸ் ஆகியவை அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. கடும் கோடை காரணமாகவும் தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாகவும் காய்கறி விவசாயம் பெரிதும் பாதிப்பை சந்தித்துள்ளது. இதனால் மார்க்கெட்டுகளில் காய்கறிகள் விலை மேலும் உயரும் என தெரிவித்தார்.
நான் கள்ளக்குறாடாவில் ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணுறேங்க. பருவநிலை வந்து மாறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு அடித்த மழை வந்து இப்போ அடித்த மழை ஃபஸ்ட்டு அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு நல்லா விவசாயம் மழை இல்லாதனால நல்லா காரட்டில் ஆச்சுங்க. மழை ரொம்ப ஜாஸ்தினால carrot வந்து அழுகலாயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, மழை அடித்ததுக்கு இறைவனுக்கு நன்றி. carrot டு விலை ஃபஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது அறுபது ரூபா விற்றுருச்சுங்க. இப்போ ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா போயிட்டு இருக்குங்க. மழைனால கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. இப்போ இங்கே எல்லாமே மேக்ஸிமம் எடுத்து எல்லாமே carrot டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இந்த மாதிரி தான் ரொம்ப ஜாஸ்தி சாகுபடி பண்ணிட்டுருக்காங்க.